Priyanka vs Manimegalai இதெல்லாம் தானா அடங்கிடும் இந்த மாதிரி சூட்சுமத்தோட பதில் சொன்ன chef.Venkatesh Bhat. So என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பிரியங்கா அண்ட் மணிமேகலை பிரச்சனை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனையை பற்றி பிரபலங்கள் பலருமே மனசு விட்டு தங்களுடைய கருத்தை பேசிட்டு வராங்க. ஒரு கூட்டம் பிரியங்கா பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மணிமேகலைக்கு ஆதரவாகவும் பார்த்தீங்கன்னா பல பேர் குரல் கொடுத்துட்டு வராங்க. ரீசெண்டாக இதை பற்றி கருத்து தெரிவிச்சிருந்த செஃப் தாமு, மணிமேகலை எனக்கு மகள் மாதிரி, அவளை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ இந்த நிகழ்ச்சியினுடைய ஆஸ்தான நடுவராக கடந்த 4 சீசன்களாக இருந்தவர் தான் chef.Venkatesh Bhat. இவர் இந்த சீசன்லேருந்து விலகி சன் டிவியில் டாப் குக் டூப் குக் அப்படிங்கிற ஷோவில் பார்த்தீங்கன்னா நடுவராக போயிட்டாரு. இதுவரையிலையுமே chef.Venkatesh Bhat பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் 5 நிகழ்ச்சி குறித்து எந்த இடத்துலையுமே கருத்து தெரிவிக்கல. அதே போல் விஜய் டிவி பற்றியுமே எந்த இடத்துலையுமே பேசலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் முதல் முறையாக மணிமேகலை அண்ட் பிரியங்கா பிரச்சனை பற்றி வாய் திறந்து பேசியிருக்கிறாரு. அதாவது இவங்க 2 பேருக்குமே நடந்திருக்கிற சண்டை என்னோட வீட்டில் யாராச்சும் சண்டை போட்டால் எப்படி இருக்குமோ அதே போல் தான் எனக்கு தெரியுது. ஸோ இந்த பிரச்சனை தன்னாலேயே அடங்கிடும். மாகாபா அண்ணன் சொன்ன மாதிரி 2 யானைகள் சண்டை போட்டால் நாம குறுக்க நிற்கக்கூடாது, அந்த சண்டையை அந்த யானைகளை பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி chef.Venkatesh Bhat சொல்லியிருக்கிறாரு. கடந்த 4 சீசன்களில் இப்படி ஒரு பிரச்சனை chef.Venkatesh Bhat இருக்கும்போது வந்ததே கிடையாது. எத்தனையோ கஷ்டங்களோட இருக்கிறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துட்டு வந்துச்சு. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலேயே இப்படி சண்டை வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயம் சன் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.